அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ கற்பூரவள்ளி செடியை பற்றி பார்க்க இருக்கிறோம். இதில் என்னென்ன மருத்துவ நன்மைகள் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. கற்பூரவள்ளியில் sodium, potassium, vitamin A, vitamin C, calcium, இரும்பு சத்து, vitamin B six, vitamin B six, magnesium போன்ற நிறைய சத்துக்கள் இந்த கற்பூரவள்ளியில் இருக்குது. விஷக்கிருமிகள் நம்மளை அண்டாமல் இருக்கணும்னா வீட்டுக்கு முன்னாடி இந்த செடியை நம்ம வளர்க்கணும். கற்பூரவள்ளியில் டீ தயாரித்து நம்ம குடிக்கிறதுனால நமக்கு சளி, இருமல், ஜலதோஷம் போன்றவைகளை சரி பண்ணும். செரிமான பிரச்சனையை சரி பண்ணும். நுரையீரல் பிரச்சனையையும் சரி பண்ணும். ஆஸ்துமா பிரச்சனையை நீக்குவதற்கு இயற்கையான மருந்து அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கற்பூரவள்ளி தான். இந்த கற்பூரவள்ளி இலையை நல்லா கழுவி சாறு எடுத்து அந்த சாற்றோட தேனை கலந்து கொடுத்தோம்னா குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய, குழந்தைகள் முதல் பெரியவர்களுக்கு வரை இருக்கக்கூடிய மார்பு சளியை நீக்கும்.